தாராபுரத்தில் புத்தக திருவிழா தொடக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தின் சார்பில் அரிமா அரங்கில் புத்தக திருவிழா 19ஆம் தேதி அன்று மாலை துவங்கியது. இந்த திருவிழா வரும் 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மொத்தம் 23 அரங்குகளில் ஆயிரக்கணக்கான பல்துறை நூலகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அனைத்து நூலகங்களும் 10% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், நூலகங்களுக்கு கூடுதல் விலை சலுகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தினமும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை கண்காட்சி நடைபெறும். மாலை 6 மணிக்கு சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம் போன்றவை நடைபெறவுள்ளது என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். புத்தக திருவிழாவை திறந்து வைத்து விழா உரையாற்றியவர் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். பின்னர் சிறப்புரையாற்றினார் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ். முதல் விற்பனையை பெற்று வாழ்த்துரை வழங்கியவர் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அக்ஸ்பெலிக்ஸ் ராஜா. மேலும் காவல் துணை கண்காணிப்பாளர் எஸ். சுரேஷ்குமார், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சேவே செந்தில்குமார், கொளத்துப்பாளையம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜீவா கே.கே. துரைசாமி, தாராபுரம் நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு. பாப்புக்கண்ணன், முன்னாள் மாவட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூட தலைவர் சு. தனசேகரன், நகரமன்ற உறுப்பினர் பொறியாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இந்த கண்காட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி, பெரியார், அம்பேத்கர், காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு, காமராஜர், இந்திரா காந்தி உள்ளிட்ட தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு நூல்கள் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் அறிவியல், கல்வி, தொழில்நுட்பம், வரலாறு, ஆன்மீகம், விளையாட்டு, பொழுதுபோக்கு, கணக்கியல் போன்ற பல்வேறு துறைகளில் ஆயிரக்கணக்கான தலைப்புகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மூலனூர், குண்டடம், கோவிந்தாபுரம், ஆலங்கியம், தளவாய்ப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள் திரளாக வந்து புத்தகங்களை வாங்கிச் சென்றனர். புத்தகங்கள் வாசிப்பது அறிவை வளர்க்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற வழிவகுக்கும், நல்ல சிந்தனை மாற்றம் மற்றும் சமூக மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையும் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். புத்தக கண்காட்சி மூலமாக மாணவர்கள் புதிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளை அறிந்து கொள்வோம் வாய்ப்பை பெறுபவர்கள் எனும் இளைஞர்கள் தாங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கு இத்தகைய திருவிழாக்கள் பெரிதும் உதவுகின்றன எனவும் வலியுறுத்தப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இப்போது CII, ESFI, SICCI.